Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் அண்ணன் senthilvel அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
Annamalai மீண்டும் ஒரு முறை பத்திரிகையாளர்கள் மீது பாய்ச்சலை காட்டியிருக்கிறார். இன்றைக்கு காலையில பாஜக மாநில இணையமைப்பாளர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் Annamalai வருகிறார். உள்ள போகும்போதே வழக்கம் போல ஒரு செய்தியாளர் தன்னுடைய மைக்கோட கேமராமேனோட Annamalai யை ஃபாலோ பண்ணி ரெண்டு கொஸ்டின் கேட்கிறாரு.
ம்.
எஸ்ஐஆர் தொடர்பான கருத்து, கோவை பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான வழக்கு, இரண்டுமே தனக்கு சாதகமாக பேசக்கூடிய ஒரு கருத்தாக அவர் பேசியிருக்கலாம்.
ம்.
ஆனா அது ரெண்டையுமே தவிர்த்துட்டு அவரை வந்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்ல திட்டுகிறாரு. அப்புறம் உனக்கு சம்பளம் கொடுக்குது, எனக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்களா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் கேட்டு ஆஹ் ஒரு பக்கம் இன்றைக்கு அது நடந்திருக்கிறது. ஆஹ் தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர் சங்கம் அதை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த விஷயத்துல உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல தமிழ்நாடு டிஜிட்டல் ஊடகவியலாளர் சங்கத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற முறையில உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன் இந்திரா. இதுல வந்து நான் Annamalai யினுடைய போக்கை மிக மிக வன்மையாக கண்டிக்கிறேன். தொடர்ச்சியாக Annamalai இது முதல் முறை அல்ல, செய்தியாளர்களை கொச்சைப்படுத்துவது அப்படிங்கிறது இது தொடர் வாடிக்கையாகி போயிடுச்சு.
ம்
இதற்கு முன்பாக அப்படித்தான் குரங்குன்னாரு.
ம்
நான் வந்து ஒருமையில பேசக்கூடாது, ஏன்னா பேரலையில அப்படி பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து Annamalai வந்து அவர் இவர்னு பேசிட்டு இருக்கிறேன். இன்னொரு ஊடகத்திற்கு நம்ம பேட்டி கொடுக்கின்ற பொழுது அது உங்களுக்கு எந்த நெருக்கடியும் நிர்பந்திப்பும் தந்துடக்கூடாது. இல்லை நான் இப்ப வா போன்னு தான் பேசணும், அவன் இவன் தான் பேசணும். எவ்வளவு நேரம் ஆகும்? டேய் தம்பி Annamalai எங்கடா இருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் இல்லையா? அது தப்பு இல்ல. அது என்னோட வயதுலையும் குறைஞ்சவன் தான் தம்பி, கேட்கலாம் தான். ஆனால் நம்ம ஏன் மரியாதை கொடுத்து பேசுறோம்? டேய் எங்கடா இருக்க, டே டேய் டெட்ட டேய் இப்படிலாம் இது அப்படிலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
ம்
அப்போ நான் திருப்பி திருப்பி என்ன சொல்றேன்னா, மரியாதை கொடுத்தா தான் மரியாதை கிடைக்கும். உனக்கு பதில் சொல்ல வக்கில்ல, வகை இல்ல, திராணி இல்ல அப்படின்னா என்ன செய்யணும்? மோடி மாதிரி வீட்டுக்குள்ள இருந்துருக்கணும் பேசாம, ஆஹ் இல்லைன்னா விஜய் மாதிரி இருக்கணும், கம்முன்னு வீடியோ காலில் பேசிட்டு போயிடணும்.
ம்
நீ பொது வெளிக்கு வந்தீங்கன்னா உன்ட மைக்கை கேட்பாங்க, போடுவாங்க, கேள்வி கேட்பாங்க. நான் என்ன கேட்கறேன், Annamalai யோட சொத்து எழுதி கேட்டார் அந்த செய்தியாளர். எனக்கு அவர் நல்லா தெரியும்.
ம்
நான் வேலை பார்த்த நிறுவனங்களில் அவரும் பணியாற்றியிருக்கிறார். ரொம்ப நல்ல தம்பி, நல்ல மனிதர். எல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்ல மனிதர். நம்ம என்ன பொண்ணா கட்டி கொடுக்க போறோம், அது இல்ல பிரச்சனை. நல்ல தம்பி தான் அவரு, எனக்கு தெரியும். நான் என்னோட அவர் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றி இருக்கிறார்.
ம்
நல்ல ஒரு சகோதரர். இன்னைக்கு ஏஎன்ஐ நிறுவனத்தில் இருக்கிறார். என்ன கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன், அவர் உன் சொத்தை எழுதி கேட்டாரா, ரஃபேல் வாட்ச் பில்லு கேட்டாரா, என்ன கேட்டாரு?
ம் ம் ம்
ஒரு கேள்வியை கேட்கிறாரு, அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்
மாறாக எனக்கு இன்னொரு விஷயம் புரியவே இல்லை இந்திரா.
ம்
நீ சம்பளம் வாங்குறேன்னு கேட்கிறாரு அவர்கிட்ட.
ஏப்பா நான் என்ன கேக்குறேன், உலகத்திலே ஒருத்தனை இப்படி நான் ஒருத்தனை பார்த்ததே இல்லை.
ம்.
எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, வள்ளுவர் காலத்துல இருந்து உழைச்சி சாப்பிடணும் தான் சொல்லுவாங்க. உழைத்து சாப்பிடுற ஒருத்தனை பார்த்து ஒருத்தனுக்கு கோவம் வருதுன்னா அவன் யாரா இருப்பா?
ஆமா.
சம்பளம் உழைச்சி சம்பளம் வாங்கி சாப்பிடுற ஒருத்தனை பார்த்து ஒருத்தனுக்கு கோபம் வருதுன்னா, இந்த ரமணாபுரத்துல சொல்லாரு பாருங்க, லஞ்சம் வாங்குறவர்களை பத்தி அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தன் தகவல் கொடுப்பான்னா அவன் யாரா இருப்பான்?
ம். ம். ம்.
லஞ்சமே வாங்காதவனா இருப்பான் அப்படிம்பாங்கல்ல. அந்த மாதிரி உழைத்து சாப்பிடும் ஒருவரை பார்த்து ஒருத்தனுக்கு கோபம் வருதுன்னா அவன் யாரா இருப்பான்?
ம். ஆமா.
உழைக்காம உட்கார்ந்து ஊர்காசுல சாப்பிடுறவனா தான் இருப்பான்.
ம்.
இப்ப Annamalai அப்படித்தானே சாப்பிட்டுட்டு இருக்காப்ல.
ம்.
இப்ப என்ன நானா சொல்றேன், Annamalai தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு?
ம்.
என்னுடைய வீட்டு செலவுக்கே என் நண்பர்கள் தான் பணம் தருகிறார்கள். Annamalai சொன்னாரா இல்லையா? அப்ப நான் என்ன சொல்றேன், நண்பர்கள்ட்ட காசு வாங்கி குடும்பத்தை நடத்துற நீ உழைத்து சம்பாதிச்சு வேலை பார்க்கிற அந்த செய்தியாளரை பார்த்து நீ சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற, இது ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கேட்டிருக்காரு செய்தியாளர்கிட்ட, நீ சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற, நீ தான் சம்பளத்துக்கு வேலை பார்த்த ஐபிஎஸ்ஆ?
ம். ஆமா. ம்.
சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுங்கிறது அவ்வளவு கேவலமான ஒன்றா என்ன?
ம்.
எப்படி இப்படி கொச்சப்படுத்த முடியுது உழைக்கும் தொழிலாளர்களை?
ஆ.
பிரதமர் வேலையை பாக்குறதுக்கு மக்கள் வரி பணத்திலிருந்து அவருக்கும் சம்பளம் கொடுக்குறோம், அமித்ஷாவுக்கும் சம்பளம் கொடுக்குறோம், எல்லாருக்கும் தான் சம்பளம் கொடுக்குறோம்.
ஆ. ஆ. ம்.
அப்ப எல்லாரையும் நீ சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்கிற பேசுற, அது என்ன வாதம் அது?
ம். ம். இல்ல, இதுல இன்னொரு பக்கம் அவரு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இனிமேல் ஏன் இன்னைக்கு கொடுக்கவே மாட்டேன், நான் ஸ்மிதா பிரகாஷ்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு Annamalai சொல்கிறாரு.
ம் ம் ம்
இதுல இப்ப ஏஎன்ஐ வந்து தொடர்ந்து பெகல்காம்ல இருக்கட்டும் அல்லது வந்து பல்வேறு விவகாரங்கள்ல அரசாங்கம் என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே சொல்லுகின்ற ஒரு நிறுவனமா தான் செயல்பட்டு இருக்கு. மாற்று பார்வைகள் முன்வைக்கப்பட்ட போதும் அவங்க வெளியிட்ட செய்தியே உண்மைக்கு புறம்பானதுன்னு குறிக்கப்பட்ட போதும் கூட அதை பின்வாங்கிக்கிடாத ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்புல இன்றைக்கு ஸ்மிதா பிரகாஷ் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா லோக்கல்ல உங்களுக்கு பைட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னா அந்த பத்திரிகையாளருடைய வேலையை குறி வச்சுதான் அவர் அதை பேசுறாரா?
அப்படிதான் மிரட்டுறாரு பத்திரிகையாளர்களுடைய. நான் என்ன சொல்றேன், அவர் கண்ணிய குறைவா நடந்துகிட்டாரு, வேற ஏதாவது ஹார்ஸா பிஹேவ் பண்ணாரு, இல்ல தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கேட்டார் அப்படின்னா கோவப்படுறதுல ஒரு லாஜிக் இருக்கு, கோவப்படலாம், தப்பு இல்ல.
ம். ம்.
பத்திரிகையாளர்கள் என்ப என்பவர்களுக்கு தனிப்பட்ட எந்த சுதந்திரமும் இங்க கிடையாது.
ம்.
அரசியலமைப்பு சட்டம் அப்படி கொடுக்கல. எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் தான் பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கிறது.
ம்.
பத்திரிகையாளர்கள் என்னங்கிறதுனாலேயே எக்ஸ்ட்ராலாம் எந்த மைலேஜும் யாரும் தர வேண்டாம், இன்க்ளூடிங் மீ.
ம்.
யாருக்கும் இங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் பத்திரிகையாளர்கள் அவங்க வேலையை செய்யறாங்க.
ம்.
அவங்களுடைய வேலை தகவல்களை சேகரித்து செய்திகளை சேகரித்து சொல்வது. உங்களுக்கு அவரு அவர்கிட்ட என்ன இன்னைக்கு பிரச்சனைங்கிறத கரெக்டா Annamalai சொல்லணும்.
ம்.
என்ன பண்ணிட்டாப்ல அவரு என்னன்னு சொல்லாம நான் வந்து அங்க போய் சொல்லுவேன், இங்க போய் சொல்லுவேன்.
ம்.
நான் என்ன கேக்குறேன், Annamalai யால ஒரு திமிரா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுது இல்ல? ஆனா நான் வந்து ஒரு நல்ல ஆட்சி இது பண்ணணுங்கிறதுக்காக தூய அரசியலுக்காக நான் வந்தேன், மோடி அமித்ஷாவை நம்பி வந்தேன், பிடிக்கலன்னா தூக்கி போயிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சினிமா டயலாக் பேச முடியுதுல்ல.
ம். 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 ம்.
Annamalai யால பிடிக்கலன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்றதுக்கு திராணியும் தெம்பு இருக்கும்போது இங்க இந்திரகுமாருக்கும் செந்தில்வேலுக்கும் சாதாரண பத்திரிகையாளர்களுக்கும் அது கிடையாதா?
ம்.
ம்.
இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் சுயமரியாதை இருக்கு. நீங்க என்ன மிரட்டி பாக்குறீங்க?
ஆமா.
இதே Annamalai பதவியேற்றவுடன் ஒண்ணு சொன்னாரு.
ம்.
என்ன சொன்னாரு? ஆறு மாசம் தான், அப்புறம் பாருங்க மீடியா எல்லாம் நம்ம கண்ட்ரோல்லேன்னு சொன்னார்.
ம்.
தமிழ்நாடு எப்பொழுதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
ம்.
ஆறு மாதம்னு சொன்ன நீ உன் கண்ட்ரோலுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள், இனமான சுயமரியாதை உணர்வுள்ள செய்தியாளர்கள் வரவில்லை.
ம். ம்.
அவங்க பாஜகவின் தவறுகளையும் சேர்த்தே கேள்வி எழுப்பினார்கள்.
ம்.
ஆட்சி கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை நோக்கியும் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள்.
ம்.
அஇஅதிமுக, திமுக, பாஜக என்று எல்லோரையும் நோக்கியும் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள்.
ம்.
அப்போ உனக்கு உதைக்குது, பயம் வருது. என்னடா இது, மத்த ஸ்டேட்ல எல்லாம் நமக்கு வந்து அடங்கி போயிட்டான், நீ இவன் மட்டும் தமிழ்நாட்டை மட்டும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல.
ம். ம். ம்.
தமிழ்நாடு கேரளாவும் கர்நாடகால கொஞ்சம் சவுத் இந்தியா செய்தியாளர்களை இவங்களால மிரட்ட முடியல.
ம். ம்.
அப்ப அந்த கோபம், அந்த ஆற்றாமை, இந்த இயலாமை.
ம்.
இன்னைக்கு அந்த மீட்டிங்ல போயிருப்பாரு, எவனா கட்சிக்காரன் சண்டை போட்டிருப்பான் உள்ள, அந்த கோபத்தை கொண்டு வந்து என்ன செய்யணும், இந்த செய்தியாளரிடம் காட்ட வேண்டியது.
ம். ம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு, வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு.
ம்.
செய்தியாளர்களை மிரட்டுவதுங்கிறது பாஜகவிற்கு இன்று நேற்றல்ல, அது தொடர் ஒரு ஒரு அவங்களுடைய தொடர் இதுதான் அது செய்தியாளர்களை மிரட்டுறது அப்படிங்கிறது. அது எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குலாம் போயிருக்குன்னு வைங்களேன், எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குலாம் போயிருக்குது.
ஓகே.
இப்ப அவர் அந்த வேலையை செய்கிறார், அது வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு.
இது எதனால பத்திரிகையாளர்கள் தரப்ப பார்க்கும்போது மட்டும் இவ்வளவு பாய்ச்சல்? ஒரு பக்கம் அது வந்து தன்னுடைய பப்ளிசிட்டிக்காகவா, அல்லது உண்மையிலேயே அந்த விவகாரத்துல கருத்து இல்லை அப்படின்ற காரணத்தினாலயா, என்ன அடிப்படையில இதை புரிஞ்சுக்கிறது?
இல்ல இல்ல எனக்கு ஒரு மல்டிபிள் டிசார்டர் மாதிரி ஒரு அம்பி அந்நியன்னு மாறி மாறி அவருக்கு வெளியே வர்றாங்க. Annamalai உள்ளபடியே நல்ல மருத்துவரை பார்க்கணும். அந்த படத்துல அந்நியன் படத்துல ஆஹ் வந்து ஒரு மருத்துவர்கிட்ட கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அந்த அம்பி கேரக்டருக்கு.
ம்.
அந்த மாதிரி நீங்க சில சமயம் பாத்தீங்கன்னா அண்ணா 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 நந்திங்கன்னா அண்ணா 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 ப்ளீஸ்னா அண்ணா நான் இன்னொன்னு அண்ணா டீ சாப்பிட்டு போனா அண்ணா காபி சாப்பிட்டு போனாங்கிறாரு செய்தியாளர்கிட்ட.
ம். ம். ம்.
ஒரு சமயம் அவன் எதுவுமே கேட்க மாட்டேங்கான், பக்கத்துல போய் நின்னானே விருந்து பரண்டிடுறாரு குரங்கு மாதிரி. இப்ப நான் குரங்கு மாதிரின்னு சொன்னதுக்கு நீங்க வந்து கோவப்படக்கூடாது.
ம்.
ஏன்னா நான் குரங்குன்னு சொல்லல, குரங்கு மாதிரின்னு தான் சொன்னேன். இப்படிலாம் அவர் தான் சொல்லியிருக்காரு. செய்தியாளர் பார்த்து குரங்கு மாதிரி ஏன் சுத்தி சுத்தி வரீங்க அப்படின்னதுக்கு ஏன்பா இப்படிலாம் பேசுறேன்னு கேட்டா, நான் குரங்கு என்றால் சொன்னேன், குரங்கு மாதிரி என்று தான் சொன்னேன். இப்ப அதே இடத்துல குரங்குக்கு பதில் நாயி, நரி, பூனை, கழுதைன்னு போட்டுக்கிட்டு கழுதை மாதிரி, பூனை மாதிரி, நாய் மாதிரி, நரி மாதிரின்னு போட்டு Annamalaiயவோ வேற யாரையோ சொன்னா விட்டுருவாரா Annamalai?
ம். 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 ம்.
நான் அப்படி சொல்லல, மாதிரின்னு தான் சொன்னோம், விட்டுருவீங்களா நீங்க? கண்ணியமா பேசணும்ல இந்திரகுமார். என்ன சொல்றேன், யாரா இருக்கட்டும் கண்ணியமா பேசுங்க, கண்ணியமா உரையாடுங்க.
ம்.
உங்கள் மிரட்டல் உருட்டல் போக்கெல்லாம் வேற எங்கேயா கொண்டு போய் வைங்க.
ம்.
ஆக்கப்பூர்வமான அரசியலை பண்ணுங்க இல்லையா?
ம்.
தமிழ்நாடு வந்து நீங்க வந்து மாபெரும் தலைவர்களை பார்த்த மண்,
ம்.
அவர்கள் எல்லாமே இப்படிலாம் நடந்துகிட்டது இல்லை.
அவங்களாமே இப்படி நடந்துகிட்டது இல்ல, அவங்களாமே கண்ணியத்தோடு நடப்பது உண்டு. உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? ஒழுங்கா பேசுங்க, ஒழுங்கா நடந்து கொள்ளுங்க.
ஓகே, நீங்க நீண்ட காலமாக பத்திரிகை துறையில ஒரு மாவட்டத்துல கடைநிலை செய்தியாளர் நிலையிலிருந்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடம் வரைக்கும் நீங்க உயர்ந்திருக்கிறீங்க. இந்த மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லா ரோல்லையுமே நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஒரு நீண்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பான பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்புக்கும் ஏதாவது மாறுதல் இருக்கிறதா? அதுல Annamalai என்ன? இடையில நீங்க இதனுடைய எக்ஸ்ட்ரீமிட்டி அப்படின்னு ஒண்ண குறிப்பிட்டீங்க, இது எக்ஸ்ட்ரீம் நிலையை கூட அடைந்திருக்கிறது, அது என்ன?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இந்திரகுமார், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை நான் பார்க்கிறேன். இதை நான் வந்து ரிப்போர்ட்டரா இருந்திருக்கிறேன், சீனியர் ரிப்போர்ட்டரா இருந்திருக்கிறேன், சப் எடிட்டரா இருந்திருக்கிறேன், ஸ்பெஷல் கரஸ்பாண்டா இருந்திருக்கிறேன், political editor, senior editor, editor எல்லா இடங்களிலும் நான் வந்து பணியாற்றியிருக்கிறேன். கீழே இருந்து எல்லா துறைகளிலும் பணியாற்றி வந்தவன் தான்.
ம்.
பிரிண்ட் மீடியாலையும் வேலை பார்த்திருக்கிறேன். ஒரு பிரிண்ட் மீடியாவினுடைய எடிட்டராகவும் நான் இருந்திருக்கிறேன். எனக்கு பிரிண்ட், விஷுவல், டிஜிட்டல் மூன்று அனுபவங்களுமே உண்டு. ஆனால் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில், ரெண்டாயிரத்தி பத்து பிற்பகுதி, ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்துல சத்தியம் தொலைக்காட்சியில நான் வந்து நெறியாளராக இருந்த காலகட்டம்.
ம்.
அப்ப இங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி, ஒன்றியத்துல காங்கிரஸ் ஆட்சி, இங்க வந்து மாநிலத்துல வந்து திமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்பதான் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அப்ப நாங்க வந்து இதே மாதிரி கடும் விவாதங்கள் நடக்கும். அந்த விவாதங்கள்ல காங்கிரஸையும் திமுகவை நோக்கி கடுமையான கேள்விகளை, கடுமையான விமர்சனங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் முன்வைப்பார்கள்.
ம்.
நெறியாளர்களும் முன்வைத்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
ம்.
நான் உட்பட கேள்வி எழுப்பி இருக்கிறோம். இன்னும் நான் சொல்லணும்னா, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய சகோதரி விஜயதாரணி அவர்கள் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அப்போ வந்து தினசரி விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அக்கா அவங்க வருவாங்க.
ம்.
நீங்க விஜயதாரணி அவர்களுக்கும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் காரசாரமான விவாதங்கள் நடக்கும்.
ம். ம்.
எதுல? அரங்குல. ஆனால் முடித்து போகின்ற பொழுது இருவரும் நண்பர்களாக, சகோதரிகளாக, அக்கா எப்படி இருக்கா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாக்கா கேட்டு போயிடுவாங்க. அதன் பிறகு அதை எந்த இடத்துலையும் யாரும் பெருசுபடுத்தியதே இல்லை. இதே மாதிரிதான் பிரச்சனை இல்லை.
ம்.
காங்கிரஸ் எங்களை வந்து என்ன செய்யறது, அன்னைக்கு ஊடகவியலாளர்களை நீங்க என்ன பண்ற, இந்த பிரச்சனை எல்லாம் பண்ணதில்லை. இன்னும் ஒருபடி நான் மேல போய் சொல்றேன், அஇஅதிமுகவுல ஜெயலலிதாவின் மீது பல்வேறு விமர்சனங்கள் எனக்கு உண்டு.
ம்.
ஆனால் தனிப்பட்ட முறையில நான் சொல்றேன், அஇஅதிமுகவை நோக்கி பல கேள்விகள் கேட்கப்பட்ட போது கூட அதிமுக செய்தியாளர்களை கூப்பிட்டு எல்லாம் என்ன செஞ்சதில்லை, இப்படி மிரட்டுற போக்கெல்லாம் கையாண்டதில்லை.
ம்.
அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், அது இந்த வேலையே பண்ணதில்லை.
இந்த செய்தியாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில அலைபேசியில் அழைத்து மிரட்டுவது அல்லது நிறுவனங்களின் மூலமாக அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதுங்கிறத வேலையை முதல்ல இங்க ஒரு மா இங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி செஞ்சது.
ம்.
அந்த கட்சி பேரை இப்ப நான் சொல்ல விரும்புறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய கட்சியில ஒரு கட்சி அது. அவங்க வந்து சில சமயங்கள்ல தொலைபேசியில கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஓ!
அது இல்லாம இந்த வேலையை ஆல்வேஸ் செய்யக்கூடியது ஒரே ஒரு கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் அது பாஜக தான்.
ஓகே. ம்.
என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிறுவனங்களுக்கு மெயில் மேல மெயில் போடுறது, மின்னஞ்சல் போடுறது, நிறுவன உரிமையாளர்களுக்கு அழுத்தம் கொடுப்பது, நிறுவனங்கள் இருக்கக்கூடிய எடிட்டர்ஸ்க்கு அழுத்தம் கொடுப்பது, இது எல்லாமே எப்ப தொடங்குச்சுன்னு கேட்டீங்கன்னா எக்ஸாக்டா ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இது ஆரம்பித்தது.
ம். ம். ம்.
நான் நெறியாளராக இருக்கின்ற காலகட்டத்திலேயே பல தொலைக்காட்சிகளை சொல்றேன், ஒன்னு ரெண்டு இல்லை, எல்லா தொலைக்காட்சிகளையும் சேர்த்து சொல்றேன். நெறியாளராக இருந்த தொலைக்காட்சிகளை இவங்க வந்து நாங்க விவாதங்களுக்கே வரமாட்டோம்னு புறக்கணிப்பாங்க.
ம்.
அல்லது இந்த நெறியாளர் இருந்தா வரமாட்டேன், அந்த நெறியாளர் இருந்தா வரமாட்டேன்.
ம்.
இன்னும் ஒருபடி மேல போய் காங்கிரஸ்ல இருந்து இந்த கெஸ்டை தான் நீங்க கூப்பிடுங்கிற அளவுக்கு எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடும் அழுத்தங்களை கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
எதிர்கட்சியில இருந்து யார் வரணுங்கிற அளவுக்குலாம் இவங்க சொல்லுவாங்க.
ம்.
எக்ஸ்ட்ரீமா வந்து நாங்க வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணிருக்கிறோம்னு வைங்களேன். அதை வந்து எந்த மாநில கட்சியும் செஞ்சதில்லை. காங்கிரசும் எங்களுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் வந்து ஏதாவது சின்ன சின்ன வருத்தங்கள், கோபங்கள் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் எல்லா ஆட்சி காலத்திலும் நடந்திருக்கும். நான் அப்படி பேசல. ஆனா ஒரு ஆர்கனைஸ்டா தெளிவா திட்டமிட்டு எல்லா ஊடகங்களும் இப்படித்தான் இருக்கணுங்கிற அளவுக்கு ஊடகங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதை பண்ணது வந்து பாஜக மட்டும்தான்.
ம். ம்.
அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அது வந்து உச்சத்தை தொட்டது. சரியா? அது அது இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான முதல் ஐந்தாண்டு காலகட்டத்திலாம் அது வந்து கடும் அழுத்தங்கள். அப்புறம் ரெண்டாவது காலத்திலையும் கடும் அழுத்தங்கள் தான்.
ம்.
சரியா? இப்ப இந்த முறை தனித்த பெரும்பான்மை இல்ல, வேற சில இதுங்கிறதுனால அதுல அதுல கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதே தவிர, ஆனால் இன்னமும் அவருடைய அராஜகமும் அட்டுழியமும் என்னதான் செய்கிறது, தொடரத்தான் செய்கிறது. சோ அது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இது இங்க மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இந்த நிலையை நீங்க பார்க்கலாம்.
ம்.
இந்தியா முழுவதுமே செய்தியாளர்களை நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், டூ ஜி ஊழல் பற்றி எவ்வளவு தூரம் வந்து அந்த காலத்துல பேசப்பட்டுச்சு.
ம்.
ஆனா இன்னைக்கு சிஏஜி யாருமே கிடையாது கிடையாது.
எதிரா பேசாத யாருமே கிடையாது அந்த காலத்துல.
ஆனா இன்றைக்கு சிஏஜியினுடைய ஏழரை லட்சம் கோடி ஊழல் என்னாச்சு
ம்.
இல்லையா? நீங்க சித்திகாப்பன் செய்தி சேகரிக்க சென்றுகின்ற ஒரே காரணத்தினால சித்திகாப்பன் நினைச்சாங்க. நீங்க வந்து யுஏபிஏ சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி உறுத்திக்கு உள்ள வச்சாங்க பாஜக. கௌரி லங்கேஷ்ல தொடங்கி கல்புர்கில இருந்து தொடங்கி பட பல படுகொலைகளை நகர்த்தி நடத்தி இருக்கிறது இந்த மதவாத கூட்டம், சங்க பரிவார கூட்டங்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினுடைய ஆட்டத்தால் உயிரிழந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள் இல்லையா?
ம். ம்.
அப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா தான் போயிருக்குது.
ம்.
அதை நம்ம இப்ப பார்த்தோம்.
இதுல சித்தார்த்த வரதராஜன் உள்ளிட்ட மற்ற தோழர்களுக்கு என்ன சிக்கல், என்ன நெருக்கடி ஏற்படுத்தாங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
ம்.
ஸோ நீங்க இன்னொன்னு சொல்லட்டுமா, பிரஸ் இண்டெக்ஸ் ஃப்ரீடம்னு சொல்றோம் இல்லையா, பத்திரிகை சுதந்திரத்திற்கான குறியீடு.
ம்.
அதுல பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா பல அடிப்படைவாத நாடுகளை விட பின்தங்கி போயிருக்கு. அது இன்னும் பின்னாடி போயிருக்கு. பட்டியல்ல நாம நாம வந்து நாளுக்கு நாள் பின்னாடி தான் போறோம். பத்திரிகை சுதந்திரத்துல நாம நாளுக்கு நாள் பின்னாடி தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற அளவிற்கு அது என்ன நடந்திருக்கு. வந்து நீங்க Annamalai யுடைய ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் உளருவார், வாந்தி எடுப்பாரு.
ம்.
நீங்க அதை அப்படியே ஒளிபரப்பணும்னு நினைப்பாரு.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு ஆதாரத்தையும் தரமாட்டாரு, ஆதாரத்தை அவரும் சொல்ல மாட்டாரு, நம்மளும் கேட்கக்கூடாது, அப்படியே போயிடணும்னு நினைப்பாரு. நம்ம யாராவது ஆதாரம் கேட்டா டென்ஷன் ஆவார்.
ம்.
நீ உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் இந்திரா. Annamalai வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல அன்னைக்கு வந்து அந்த தீர்ப்பு வருது கோர்ட்ல.
ம்.
அப்ப நீங்க வந்து அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த என்கிட்ட வந்து அவங்களுடைய தொலைபேசி உரையாடல் எத்தனை எத்தனை மணிக்கு யார், அதுல வந்து எனக்கு பல ஆதாரங்கள் இருக்கின்றன, நான் அந்த ஆதாரங்களை எல்லாம் நான் வந்து இன்னும் இத்தனை மணி நேரத்துல வெளியிடுவேன்.
ஆமா.
அதாவது மாசு அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், திமுக வந்து சில நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றால் நான் அந்த ஆதாரத்தை வெளியிடுவேன், அங்க கொடுப்பேன், இங்க கொடுப்பேன், இங்க இன்ன வரைக்கும் ஏதாவது வெளியிட்டு இருக்காரா?
ம்.
அந்த நேரத்து பரபரப்புக்கு எல்லாத்தையும் பேசுறது.
இல்ல. ம்.
எனக்கு மீடியா மீதும் ஒரு வருத்தம் இருக்கிறது, அது அவங்க சொல்லி வருத்தம் இல்லை, அவங்களுடைய சூழல் அப்படிங்கிறத நான் புரிந்து கொள்கிறேன். Annamalai போன்றவர்களுக்கெல்லாம் அதீத முக்கியத்துவம். அதாவது ஒரு அது நீங்க ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்பதால் அது கொடுக்க வேண்டிய கட்டாயம் நெருக்கடி இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் ஒரு சில ஊடகங்கள், நான் எல்லாத்தையும் சொல்லல, ஒரு சில ஊடகங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாவே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம்.
அவர் இம்முனா தும்முனா, அவர் மூச்சு விட்டா, அதெல்லாம் நேரலையில் எடுக்கப்பட்டுச்சு. ஒரு சில ஊடகங்கள் அதெல்லாம் தவிர்க்கணும். இன்னைக்கு அவர் ஊடகங்களுக்கு எதிராக நினைக்கிறார், ஊடகவியலாளர்களுக்கு எதிராகவும் ஊடகங்களுக்கு எதிராகவும் அவர் வந்து கொந்தளிக்கக்கூடிய ஒரு சூழலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. சோ ஊடகவியலாளர்கள், ஊடகங்கள், ஊடக நிறுவனங்களா இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், இதன் மீது Annamalai அல்ல, யார் கண்ணியக்குறைவான தாக்குதல்களை நடத்தினாலும் Senthilvelின் குரல் எப்பொழுதும் அதற்கு எதிராக ஒலித்துக் கொண்டிருக்கும். ஊடக நிறுவனங்களுக்கும் ஊடகத்தில் பணியாற்றக்கூடிய செய்தியாளர்களுக்கும் நாம வந்து என்னைக்கும் துணை நிற்கணும்.
ம்.
அவர்களுடைய அவங்க மீது நடத்தக்கூடிய தாக்குதலை நாம வந்து நிச்சயமாக எல்லா இடத்திலும் தட்டி கேட்க வேண்டும் அப்படிங்கிறதுல நாம உறுதியாக.
ஒரு பக்கம் பத்திரிகையாளர்கள் மீதான தொடர் தாக்குதல் Annamalaiயால் நடத்தப்பட்டு, இன்னொரு பக்கம் அவர் கட்சி தொடங்க போகிறார் அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று தொடர்ந்து கசிந்து கொண்டே இருக்கிறது. நம்ம சோர்சஸ் மூலமா விசாரிக்கும் பொழுது Annamalaiயே அந்த தகவலை கசிய விடுவதாகவும் ஊடகவியலாளர்கள் மூலமாக அதை வெளியில் பரப்புவதாகவும் தகவல். ஒரு பக்கம் ஊடகவியலாளர்கள் மேல அட்டாக், இன்னொரு பக்கம் ஊடகவியலாளர்கள் மூலமாகவே தான் கட்சி ஆரம்பிக்க போவதாக, அதற்கு பிறகு அவர் அதை மறுப்பது போல காட்டிக் கொள்வதாகவும் வருகிறது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் உண்மையிலே கட்சி ஆரம்பிக்க போறாரா?
இல்ல, அது நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். அதாவது இவர் இவர் உள்ள வந்தார்ல, இவர் உள்ள வந்து கொஞ்ச நாள்ல இவர் உள்ள வந்து சில பல மாதங்களில் நான் வந்து ஒரு ஆஹ் என்னுடைய சமூக வலைதள பக்கத்துல போட்டிருக்கேன், நான் இன்னும் அதை வச்சிருக்கிறேன்.
ம். ம். ம்.
விரைவில் இவர் வந்து புதிய கட்சி தொடங்கினால் ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிறதாக அந்த பதிவின் பொருள் இருக்கும். நான் அதை உங்களுக்கு எடுக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஒரு தெளிவான திட்டமிடலை தமிழ்நாட்டில் செய்கிறது. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை பொறுத்தவரை கட்சியை வைத்தல்ல, ரொம்ப முக்கியமான கேள்வி இந்திரா, அதனால நான் உன்னிப்பா சொல்றேன்.
ம்.
கட்சியோ சித்தாந்தமோ இல்ல, லீடர் பேஸ்டா தான் இங்க வந்து பாலிடிக்ஸை நீங்க பண்ண முடியும். அப்கோர்ஸ் இந்தியாவுக்கும் அதான், அதனாலதான் அவங்க மோடியை கொண்டு வந்தாங்க. மோடி வராத வரைக்கும் பாஜகவால எழுந்திருக்க முடியல. ஒரு தலைவர் ஒரு முகத்தை காட்டி தான் எந்திரிக்கணும். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு முகத்தை காட்ட வேண்டும் என்று முடிவு செய்கின்ற பொழுது Annamalai யை ஒரு முகமாக காட்டி முதல் முறையா இதுக்கு முன்பாக இருந்த எந்த தலைவர்களுக்கும் கிடைக்காத ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற அளவுல, இன்னும் சொல்ல போனா ரெண்டு மாநிலங்களுக்கு முதலமைச்சர் அப்படிங்கிற அளவுல அடுத்த பிரதமர் வேட்பாளர் அளவுக்கு அவங்க வந்து ப்ரமோட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆ.
சோ பக்கத்து நாட்டுக்கு மட்டும்தான் அவர் அதிபரா சொல்லல, அந்த அளவுக்கு ப்ரமோட் பண்ணாங்க. இப்ப இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு லீடரா ப்ரமோட் பண்ணி வச்சுக்கிறது.
ம்.
ஆனால் என்ன ப்ரமோட் பண்ணாலும் பாஜக நேரடி பாஜகவால் தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் வெல்ல முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. சரி, அதே சமயத்துல ஒரு வலதுசாரி தத்துவம் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும், அதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதையும் பாக்குறாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சில I think ஒரு எக்ஸாக்டா ஒரு ஒன்னு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்க்கு முன்னாடி சில இடங்களில் அவர் திடீர் மாநில உரிமைகள் எல்லாம் பேசினார் Annamalai. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அவர் என்ன எதை நோக்கி நகருவாங்கன்னா, நேரடியாக பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு கட்சிகள் தயங்குகின்றன. அப்படி கூட்டணி வைத்தாலும் அவர்களால் வெல்ல முடியவில்லை.
ம்.
எனவே ஒரு வலதுசாரி முகமாக ஒருவரை உருவாக்கிட்டு அவரை தனி கட்சி ஆரம்பிக்க வைக்கலாம். சோ அது அமித்ஷாவினுடைய பிளான், பாஜக ஆர் எஸ் எஸ் திட்டம். அதற்கு Annamalai என்ன செய்யறாரு வந்து அதற்காக வந்து அவரு அது அதனாலதான் அவ்வளவு வேகமா நேரடியா கொண்டு வந்து எந்த அரசியல் அனுபவமும் இல்லாத ஒருவரை உலகத்துல நீங்க எந்த கட்சியில அப்படி கேட்டிருக்க மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டா வந்து உட்கார்ந்தாலே இந்த அமெரிக்க மாப்பிள்ள கேரக்டர் எல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிதான் ஸ்ட்ரைட்டா நடிச்சா ஹீரோ அப்படியே முதலமைச்சர் வேட்பாளர் மாதிரி நேரா கொண்டு வந்து அவர் மாநில தலைவராக தான் வச்சாங்க. வேற எந்த கட்சியிலும் இது வரைக்கும் அப்படி நடந்ததில்லை.
ம்.
சோ வச்சு அவருக்கு ஒரு ப்ரமோட் பண்ணி எல்லாரையும் ஆக்கிட்டாங்க.
ஆமா.
இப்போ அவர் வெளியில வருவார்.
ம்.
வெளியில வந்த பிறகு டிடிவி தினகரன், ஏற்கனவே டிடிவி தினகரன் அவரும் எவ்வளவு நட்பு பாராட்டுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
டிடிவி தினகரன், Annamalai, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவர்களோடு சேர்ந்து ஒருவேளை ஒருவேளை தவெக, விஜய் இவர்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டு ஒரு அணியாக கட்டி எழுப்புவதற்கான ஒரு செயல் திட்டமும் பாஜக ஆர் எஸ் எஸ் இருக்கிறது. அப்படி ஒரு செயல் திட்டம் நடந்தாலும் ஆச்சரியம் இல்லை.
ஓகே.
சோ அவர் வந்து என்ன செய்வாங்க, வெளியே எடுத்துட்டு, ஏன்னா இப்ப நான் பாஜக கூட்டணி சேரல இல்ல, Annamalai யோட தான் கூட்டணி சேர்ந்திருக்கேன் அப்படின்னு விஜயால சொல்ல முடியும். விஜய் நேரடியாக பாஜக சேர்ந்தா மக்கள் காரி காரி துப்புவாங்க.
ம்.
அப்ப சொல்லிக்கலாம்ல, அப்போ நான் வந்து ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தின்படிதான் செயல்படணும்.
ம்.
ம்.
ஆனா பாஜகவோடையும் சேரக்கூடாது, அதுக்கு என்ன செய்யறது? அப்ப இந்த மாதிரி ஒரு ஐடியா ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு திட்டமும் அவர்களிடம் இருக்கிறது.
ஓகே.
அப்படி ஒரு திட்டம் அது அது திட்ட திட்ட வடிவில் இருக்குது.
ஓகே.
அதனுடைய சாதக பாதகங்கள் குறித்து அவர்கள் தொடர்ந்து ஆலோசித்து வருகிறார்கள். அவ்வாறான ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அது பாஜகவிற்கு பாதகத்தை விட சாதகத்தை கூடுதலாக வழங்கும் என்று அவர்களுக்கு நம்பிக்கை வரும் என்றால் அப்பொழுது இந்த திட்டம் செயல்பாட்டிற்கு வரும்.
இந்த மாதிரியான பிளான் போறது அப்படின்றத தெரிஞ்சுதான் பி எச் பாண்டியன் பையன் மனோஜ் பாண்டியன் இன்றைக்கு திமுகவில் வந்து சேர்ந்திருக்கிறாரா?
அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. அது வந்து சரி, ரெண்டு திராவிட கட்சிகளையும் மாத்தி மாத்தி சேர்ந்துக்கிறது தான். இன்னைக்கு பி எச் பாண்டியன் கூட சொன்னதை நான் பார்த்தேன்.
ஓகே.
நான் அவருடைய முழு பேட்டியை பார்க்கல. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க அப்பா காலத்துல இருந்து நான் வந்து அவங்க அந்த குடும்பத்தையும் அந்த அரசியலையும் ஒரு பார்வையாளனாக வெளியிலிருந்து பார்த்துட்டு வரேன்.
ம்.
திமுக இருப்பாங்க, அதிமுக இருப்பாங்க, இரண்டு திராவிட கட்சிகளையும் மாறி மாறி பயணிப்பது அப்படிங்கிறது ஒன்று வழக்கமான ஒன்றுதான். அந்த அடிப்படையில் ஒரு திராவிட கட்சியிலிருந்து இன்னொரு திராவிட கட்சிக்கு வந்திருக்கிறாரு.
ஓகே.
அஇஅதிமுகவிற்கு இனி எதிர்காலம் இல்லை அப்படிங்கிற புரிதலிலும் ஓபிஎஸ் ஆலையும் ஸ்ட்ராங்கா முடிவெடுக்க முடியல, நம்ம அரசியல் செயல்பாட்டுல கண்டிப்பா இயங்கி ஆகணும், அப்ப நம்ம வந்து திமுகவிற்கு வரலாம் அப்படின்னு சகோதரர் மனோஜ் பாண்டியன் வந்திருப்பார். அப்படித்தான் அதை எடுத்துக்கணுமே தவிர, அப்படின்னா நீங்க பாஜக பாஜகவால தான் வந்தேன்னு சொன்னாங்கன்னா அடுத்த கேள்வி இயல்பா என்ன வரும்?
ம். ஓகே.
அப்ப நீங்க போன நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்தில் நிற்கும் போது அவர் வந்து பாஜக கூட்டணியில நின்னாரு. நீங்க அவர் அப்பயே எதிர் எதிர்த்துக்கணுமே, கடும் விமர்சனத்துக்கு உட்படுத்திக்கணும் இல்லையா?
ஆமா.
சோ அதனால அது அதை நம்ம அப்படி பாத்துக்க வேண்டாம்.
ம். ஓகே.
வந்திருக்கிறார், வரவேற்போம், அவ்வளவுதான்.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்கன்னு மிக்க நன்றி.
நன்றி.